ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. என் மனதில் நிறைந்த மரியாதைக்குரிய ராஜயோகம் நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இக்கட்டான நேரத்திலும் இன்முகத்தோடு செயல்படக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதாவது புத்தாண்டு ஆக்கமும் ஊக்கமும் மிகுதியாக்கி காட்டக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த புத்தாண்டு அமையுது. பொதுவாகவே புத்தாண்டுடைய கிரக நிலைகளில் புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இதுவரையில் இல்லாத தைரியமும் தளராத முயற்சியும் இந்த வருஷத்தில் அதிகமாகும். இந்த புத்தாண்டு உதயமாகும் பொழுதே இருக்கிற பனிரெண்டு லக்கணங்களில் கன்னியா லக்கணம், அதாவது உங்களுடைய ராசி அதிபதியுடைய லக்கணத்தில் தான் உதயமாகுது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. கன்னியா லக்கணத்தில் உதயமான இந்த புத்தாண்டு லக்கணாதிபதி புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சப்தம ஸ்தானாதிபதி குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். அது கல்வியாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இரும்பு தொழிலாக இருந்தாலும் சரி, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷத்தில் உதயமாகும். பயப்பட வேண்டாம். கடந்த காலங்களில் கடன் வாங்கி கடன் பிரச்சனையில் வந்து கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற பழமொழிக்கு ஏற்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற பாக்கியவான்கள் இந்த வருஷத்தில் அந்த கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா சத்துரு ஸ்தானாதிபதி ரண ருண சத்துரு ஸ்தானாதிபதி சனி பகவான் சுகஸ்தானத்தில், அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் கோடீஸ்வர யோகத்தோடு இருக்கிறதுனால கண்ணிமைக்கும் நேரத்தில் கடன் தொல்லை ஒழியக்கூடிய அளவுக்கு வருமானமும் அதன் காரணமாக வெகுமானமும் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண வியாபாரமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அதாவது தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே பல்வேறு வகையில் பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் மிகுதியாகும். உங்களுடைய வாய் பேச்சில் வந்து வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கை மிகுதியாகும். அதன் காரணமாக வருமானம் அதிகமாகும். அதன் காரணமாக வெகுமானமும் அதிகரிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு தன்னுடைய கல்வியில் வந்து சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிராபலம் அப்படிங்கிற நான்கெழுத்து விலகி பிரபல்யம் அப்படிங்கிற ஐந்தெழுத்தை சந்திக்க முடியும். கலை உலகில் உள்ளவங்க நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கடந்த காலங்களில் எத்தனையோ முறை தோற்று போய் கலை உலகத்துக்காக முயற்சி செய்து எத்தனையோ முறை தோற்று போன மனம் வந்து உங்களுக்கு வந்து தூக்கம் இல்லாமல் ஏக்கப்பட்டு கலங்கி போன உங்களுக்கு இந்த வருஷத்தில் திடீர் பிரபல்யம் கிடைக்கக்கூடிய, திடீர் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாகவே அமையும். பொதுவாகவே நூற்றில் ஒருத்தர் தான் மின்னல், அதாவது ஸ்டார் மின்ன முடியுது கலையுலகத்தில். அந்த நூற்றில் ஒருவர் மின்னுவதற்கு, பெருமையாகுவதற்கு நூற்றுக்கணக்கான பேர் கஷ்டப்படுறோம், லட்சக்கணக்கான பேர் கஷ்டப்படுறாங்க. லட்சத்தில் ஒருத்த ஒருத்தராக, லட்சத்தில் ஒருத்தியாக நீங்கள் வளம் வரக்கூடிய, ஜொலிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அதே சமயம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது அற்புதமான சிறப்பு. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெருமைகளும் அதே சமயத்தில் அருமையான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பெண்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாகும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகுது, அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிறத விட ஆடம்பர தேவைகளும் பூர்த்தியாகும். ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்காக பெருமைப்படக்கூடிய அத்துணை தேவைகளும் இந்த வருஷத்தில் பூர்த்தியாக போகுது. அதே சுக்கிர பகவானோடு சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால அதாவது மந்திரமாக, அதாவது மறைமுகமாக செயல்படக்கூடிய உங்களுடைய அனைத்து வேலைகளுக்கும் அனைத்து செயல்களுக்கும் மந்திரம் போட்ட மாதிரி தந்திரமான வெற்றிகளை, தந்திரமான செயல்பாடுகளுக்கு மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை இந்த வருஷத்தில் சந்திக்க முடியும். உங்களுடைய எண்ணம் நேர்மையாக இருந்து கூட கடந்த காலங்களில் தோற்று போன நீங்கள் இந்த வருஷத்தில் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற அளவுக்கு விரக்தியோடு இருந்தவங்க கூட திருப்தியோடு வாழக்கூடிய அருமையான சூழ்நிலைகள் அடுத்தடுத்து அமையக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது புத்தாண்டு அமையுது. பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஆண்டின் தொடக்கத்தில் அதாவது மாந்தி பகவான், அதாவது கடக ராசியில் ராகு பகவானோடு மாந்தி பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத இடையூறுகள், என்னதான் நன்மைகள் இருந்தால் கூட அந்த நன்மைகளை உண்மையாக சந்திக்க ஒரு சில இடையூறுகள் ஏற்படலாம் இல்லையா? அந்த மாதிரியான இடையூறுகள் ஏற்படாமல் இருக்க, உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் உங்களை விட தகுதியில்லாத மற்றவருக்கு போய் சேராமல் இருக்க, அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கே கிடைக்கணும் அப்படிங்கிற பிராப்தம் அமையணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் அதாவது புதன்கிழமை நாட்களில் பச்சை வஸ்திரம் அணிந்து பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. பெருமாள் வழிபாடு வச்சு பெருமாள் வழிபாடு முடிச்சுக்கிட்டு பெருமாள் நமஸ்காரம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வருகிற வழியில் ஏதாவது கிளிக்கு வந்து ஆகாரம் கொடுத்தீங்க அப்படின்னா பச்சை கிளிக்கு ஆகாரம் கொடுக்கறது நல்லது. பச்சை வஸ்திரம் அணிய முடியாத இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நவரத்னத்தில் எமரால்டு கிரீன் அப்படிங்கிற மரகத பச்சை ஸ்டோன் போட்டுக்கிறாங்க. மரகத பச்சை கல் போடுறதை விட எளிமையான வழி, அதாவது வசதி உள்ளவங்க மரகத பச்சை கல் அணிஞ்சுக்கலாம், ரத்னத்தை அணிஞ்சுக்கலாம். வசதி இல்லாதவங்க ஏழைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சை வஸ்திரம் அணிந்து பச்சை கிளிக்கு ஏதாவது ஒரு நெல்மணி ஆகாரமாக கொடுத்தாலே போதும், கண்டிப்பாக வரக்கூடிய இடையூறுகள் வழியிலேயே நின்றுவிடும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஆண்டு முழுவதும் இடையூறு இல்லாத ஏற்றங்களை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வம்சாவளி தெய்வ தெய்வமாகிய குலதெய்வ அனுகிரகமும் கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ ஆசீர்வாதமும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுக்கு பூரணமாக கிடைக்கணும், பூரணமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேங்க. பயப்பட வேண்டாம்.